அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹார், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் முக்தார் வஅலா ஆலிஹில் அத்ஹார் வ அஸ்ஹாபிஹில் அஹ்யார். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷ்ர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃலலுஸ் ஸலாத்தி பஅதல் ஃபரீலத்தி ஸலாத்துல் லைல் வ அஃலலுஸ் சியாமி பஅத ரமலான ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டினுடைய கடைசி ஜும்மாவிலே நாம் இருக்கிறோம். அநேகமாக அடுத்த ஜும்மா ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு என்கின்ற புதிய வருடத்தினுடைய முதல் நாளாகவும் முதல் ஜும்மாவாகவும் இருக்கலாம். இன்றைய இந்த ஆண்டு முழுவதும் யுத்தங்களால் நிரம்பி இருந்தது. இந்தியா பாகிஸ்தான் யுத்தம், இஸ்ரேல் காசா யுத்தம், இப்பொழுது இஸ்ரேல் ஈரான் யுத்தம். வருகின்ற வருடம் யுத்தம் இல்லாத அமைதியான வருடமாக அல்லாஹு தாலா ஆக்கி வைப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய ஆண்டு என்று சொல்லப்படுகின்ற ஹிஜ்ரி ஆண்டு என்பது சந்திரனை அடிப்படையாக கொண்டது. சூரியனை அடிப்படையாக கொண்ட ஆண்டுகள் என்பது ஆங்கில ஆண்டு, சந்திரனை அடிப்படையாக கொண்ட ஆண்டுகள் என்பது இஸ்லாமிய ஆண்டு. சந்திரனை அடிப்படையாக கொண்ட ஆண்டுகள் என்பது இலகுவானது, பழமையானது. அதனால்தான் இந்தியர்கள், சீனர்கள், அரேபியர்கள் அத்துணை பேர்களும் இலகுவான பழமையான சந்திர ஆண்டை கணக்கிலே எடுத்துக்கொள்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சாதாரணமாக பிறை பிறக்க ஆரம்பிக்கின்ற பொழுது அது பிறை ஒன்று என்று இலகுவாக கணக்கிட்டு கொள்ள முடிகிறது. பிறை கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர நாட்கள் ஒன்று, இரண்டு, மூன்று என்றும், சரியாக முழு பௌர்ணமியாக இருக்கின்ற சமயத்தில் பதினாலு என்றும், பிறகு பிறை கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து வருகின்ற பொழுது தேய்பிறை சமயங்களிலே தேதிகள் பதினாறு, பதினேழு என்றும், முழுவதுமாக பிறை இல்லாது போகின்ற சமயத்திலே அமாவாசை அது இருபத்தொன்பது, முப்பது என்றும் மிக இலகுவாக சந்திர ஆண்டை, சந்திர மாதத்தை இலகுவாக கணக்கிட முடியும். ஆனால் சந்திர சூரிய ஆண்டை அவ்வளவு இலகுவாக கணக்கிட முடியாது. இன்னும் சொல்ல போனால் மாதங்கள், மாதங்களுடைய ஆரம்பம் என்பதெல்லாம் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை. பிப்ரவரிக்கு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது என்று நியமித்ததெல்லாம் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இப்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற ஆங்கில ஆண்டு சிவகாசி காலண்டால் நமக்கு எதுவும் நாம பயன்படுத்த வேண்டிய, கணக்கிட வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கிறது. அப்படி காலண்டர்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் சூரியனை வைத்து நாம மாதங்களை நாட்களை கணக்கிட முடியாது. ஜூலியஸ் என்பவர்தான் முதன் முதலாக இந்த ஆங்கிலேய காலண்டரை கண்டுபிடிக்கிறார். அதற்கு பிறகு ஒரு பதினாலு நாட்களை குறைத்து போப் கிரிகோரியன் என்பவர் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி இரண்டிலே இப்பொழுது புழக்கத்திலே இருக்கக்கூடிய காலண்டரை உருவாக்கி இருக்கிறார். இப்ப நாம பயன்படுத்தி கொண்டிருக்கிற காலண்டருடைய பெயர் கிரிகோரியன் காலண்டர் என்று பெயர். காரணம், அதை போப் கிரிகோரி என்பவர் உருவாக்கியதின் காரணமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே சூரிய ஆண்டு என்பது மிக கடினமானது, எண்ணுவதற்கு சிரமமானது என்கின்ற அடிப்படையில்தான் இஸ்லாமிய ஆண்டுகள் எது இலகுவானதோ எது பழமையானதோ அவைகளை கணக்கிலே எடுத்து சந்திர ஆண்டை கணக்கிலே வைத்து அதை புழக்கத்திலே நடைமுறையிலே கொண்டு வந்தது.
கண்ணியத்திற்குரியவர்களே, ஆண்டுக்கு பனிரெண்டு மாதங்கள் என்பது ஆரம்பத்திலிருந்து இருந்து கொண்டு இருப்பது. அல்லாஹ் குர்ஆனில இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி சுனா அஷ்ர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹி, அல்லாஹு தாலாவுடைய வேதத்திலே, அல்லாஹு தாலாவுடைய ஏட்டிலே வானம் பூமி படைத்த நாள் முதலாய் மாதங்களுடைய எண்ணிக்கை என்பது பனிரெண்டு ஆகும். வானம் பூமி படைத்த நாள் முதலாய் மாதங்களுடைய எண்ணிக்கை என்பது பனிரெண்டு ஆகும்
என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, மாதங்களுடைய எண்ணிக்கை, மாதங்களுடைய ஆரம்பம் என்பது
முஹர்ரமிலிருந்து ஆரம்பித்து துல்ஹஜ்ஜிலே முடியக்கூடியதாக இருக்கிறது. கணியத்திற்குரியவர்களே, முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜப், ஷாபான், ரமலான், ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ் ஆகிய பனிரெண்டு மாதங்கள். இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், சாதாரணமாக சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரை ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் சாதாரணமாக வாய்களிலே வருவதை போன்று அரபி மாதங்கள் வாய்களிலே வருவதில்லை. அவைகள் முழுமையாக தெரிவதும் இல்லை, அதை முழுமையாக படித்துக் கொள்வதும் இல்லை என்பது மிக மிக வருத்தத்திற்குரிய விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, அரபி மாதங்கள் அரபு நாட்டிலே நபிகளார் வருவதற்கு முன்பே பழக்கத்திலே இருந்தது. அதுவும் அவர்களுடைய சீதோஷண நிலைகள், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், இவைகளை அடிப்படையாக கொண்டு இந்த மாதங்களுக்கு பெயர் வைத்திருந்தார்கள். ஆனால் ஆண்டுக்கு என்று எந்த விதமான அடையாளமும் இல்லாமல் இருந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்பொழுது அந்த ஆண்டு எது பிரபலியமாக இருக்கிறதோ, எது பிரபலியமான நிகழ்வாக இருக்கிறதோ அதை அடிப்படையாக கொண்டு அந்த ஆண்டுகளுக்கு பெயர் வைப்பது பழக்கமாக இருந்தது. அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த ஆண்டுக்கு ஆமுல் ஃபீல், யானை ஆண்டு என்று சொல்லப்படும். ஏன் யானை ஆண்டு என்று சொல்லப்படுகிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பதாக யமன் தேசத்திலே இருந்த அப்ரஹா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மன்னன், ஒரு அரசன், காபத்துல்லாவை நோக்கி மக்கள் சாறை சாறையாக செல்கிறார்கள் என்பதின் மீது பொறாமை கொண்டவனாக அவனுடைய ஊரிலே, சன்ஆ என்கின்ற ஊரிலே குலைஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான தேவாலயத்தை கட்டுகிறான், வணங்குகின்ற ஒரு இடத்தை கட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, கட்டி முடித்து விட்டு அவன் சொல்லுகிறான், மனிதர்கள் அத்துணை நபர்களையும் நான் இந்த தேவாலயத்திற்கு வர வைப்பேன், மனிதர்கள் அத்துணை பேர்களையும் நான் இந்த தேவாலயத்திற்கு வர வைப்பேன், நான் ஹஜ்ஜு செய்ய அவர்களை காபாவிற்கு செல்ல விட மாட்டேன் என்று முடிவெடுக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த செய்தி குறைஷிகளுக்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தி தந்தது. அதிலே ஒரு குறைஷி நேராக சனாவிலே இருக்கக்கூடிய குலைஷ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தேவாலயத்திற்கு உள்ளே சென்று மலம் கழித்து விட்டு வந்து விடுகிறார். இன்னொரு அறிவிப்பின்படி சில வாலிபர்கள் சேர்ந்து அந்த தேவாலயத்தினுடைய ஒரு பகுதியை எரித்து விட்டு வந்து விடுகிறார்கள். இந்த செய்தி அப்ரஹா மன்னனுக்கு தெரிந்ததற்கு பிறகு மிக பெரும் கோபம் கொண்டவனாக ஒரு பெரும் யானை படையை திரட்டி கொண்டு காபாவை இடிப்பதற்காக வருகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, மக்காவுக்கு முன்பாக ஒரு இடத்திலே இறங்கி அதற்குண்டான தயாரிப்புகளிலே இருந்து கொண்டிருந்த பொழுது அப்துல் முத்தலிப் அவர்களை வரவழைக்கிறான் தன்னை பார்க்கும்படி. அப்துல் முத்தலிப் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார், காபாவினுடைய பொறுப்புதாரியாக இருந்தவர்கள். இப்பொழுது அப்துல் முத்தலிப் அவர்கள் வந்த பொழுது அப்ரஹா மன்னன் அவரை இறங்கி வந்து அவருக்கு மரியாதை செலுத்தி அவரிடத்திலே பேசுகிறான். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறான். அப்ரஹா மன்னன் என்ன நினைத்தான் என்றால், தயவு செய்து நீங்கள் இங்கிருந்து சென்று விடுங்கள், எங்களுக்கு எங்களுடைய காபாவை இடித்து விடாதீர்கள் என்று அப்துல் முத்தலிப் கெஞ்சுவார் என்பது அவனுடைய எண்ணம். ஆனால் அப்துல் முத்தலிப் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய இருநூறு ஒட்டகங்களை உங்களுடைய ஆட்கள் கொண்டு வந்து விட்டார்கள், எனவே அந்த இருநூறு ஒட்டகங்களை என்னிடத்திலே கொடுத்து அனுப்பிவிடுங்கள் என்று. அப்ரஹா மன்னன் சொன்னான், அப்துல் முத்தலிப் அவர்களே, உங்களின் மீது நான் மிகுந்த மரியாதை வைத்திருந்தேன், ஆனால் நீங்கள் இப்படி உங்களுடைய ஒட்டகங்களுக்காக என்னிடத்திலே வந்து பேசுவீர்கள் என்று நான் ஒருபொழுதும் நினைக்கவில்லை. காரணம், நான் காபாவை இடிக்க வந்திருக்கிறேன், அது உங்களுடைய வணங்குகின்ற ஒரு ஸ்தலம், அந்த காபாவை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற துளி எண்ணம் கூட உங்களிடத்திலே இல்லையே என்று சொன்ன பொழுது அப்துல் முத்தலிப் அவர்கள் அழகாக சொன்னார்கள், இருநூறு ஒட்டகங்களின் எஜமானன் நான், எனவே அவைகளை நான் பாதுகாப்பாக கொண்டு செல்ல வேண்டும். காபாவுடைய எஜமானன் அல்லாஹு தஆலா, அதை அவன் பார்த்துக் கொள்வான், எனக்கு அது பற்றி எந்த விதமான கவலையும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ரஹா மன்னன் நிச்சயமாக நான் காபாவை இடிப்பேன் என்றான். அது உனக்கும் அவனுக்கும் உண்டான பாடு, என்னுடைய ஒட்டகத்தை என்னிடத்திலே கொடுத்து விடு என்று அங்கிருந்து நகண்டு விடுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அபரஹா மன்னன் யானை படையை கிளப்பிக் கொண்டு காபாவை இடிப்பதற்காக தயாராகிறான். யானைகள் எந்த ஒன்றும் இடத்தை விட்டு நகரவில்லை. சிறிது நேரமாகின்றது, கூட்டம் கூட்டமாக பறவைகள் வருகின்றன. அல்லாஹ் குர்ஆனில அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை கூட்டத்தார்களுக்கு என்ன நடந்தது என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜஅல் கைதஹும் ஃபீ தத்லீல், அவர்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா வழிகேட்டிலே விட்டு விட்டான். அலம் யஜஅல் கைதஹும் ஃபீ தத்லீல் வ அர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல், அல்லாஹ் தஆலா அபாபீல் என்று சொல்லப்படக்கூடிய கூட்டம் கூட்டமாக பறவைகளை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்தான். வ அர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், அவர்களுடைய அலகுகளே அவர்களிடத்திலே அந்த பறவைகளிடத்திலே சிறு சிறு சூடான கற்கள் இருந்தன. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மாகூல், அந்த யானை கூட்டத்தை அல்லாஹு தஆலா மென்று துப்பிய வைக்கோலை போல ஆக்கிவிட்டான். வைக்கோலை மென்றுவிட்டு மாடுகள் துப்புகின்றது அல்லவா? எப்படி ஒரு விஷயத்தை வாயிலே போட்டு மென்று விட்டு துப்பினால் ஒன்றுமில்லாமல் போய்விடும் அல்லவா? அதே போன்று யானை படை ஒன்றுமில்லாமல் போனது. கணியத்திற்குரியவர்களே, பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், மின் சிஜ்ஜீல் நெருப்பினால் ஆன சுடப்பட்ட சிறு சிறு கற்களை கொண்டு என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அந்த சிறு சிறு கற்கள் என்பதை நீங்கள் அணுகுண்டாக கூட யோசித்துக் கொள்ளலாம். ஏனென்றால் வெறும் சிறு சிறு கற்கள் யானையை என்ன செய்யும்? அப்படியானால் அது செறிவூட்டப்பட்ட அணுகுண்டுகளாக இருந்தால் மட்டுமே யானைகளின் மீது விழுந்து யானைகளை இல்லாமல் ஆக்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இடத்திலே சிஜ்ஜீல் என்கின்ற வார்த்தை இப்பொழுதும் மிக பொருத்தமாக இருக்கிறது. காரணம், ஈரான் இஸ்ராயலின் இஸ்ரேலின் மீது போர் தொடுத்து கொண்டிருக்கிறது, தாக்கி கொண்டிருக்கிறது. அப்படி தாக்கி கொண்டிருக்கிற ஈரானிடமிருந்து செல்லுகின்ற ஒரு ஏவுகணையுடைய பெயர் சிஜ்ஜீல். செஜ்ஜீல் அப்படின்னு ஆங்கிலத்தில் அதை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது முறையாக சூரத்துல் ஃபீலிலே வரக்கூடிய சிஜ்ஜீல் அப்படிங்கிற வார்த்தையை அடிப்படையாக கொண்டு அந்த மிசில், அந்த ஏவுகணைக்கு சிஜ்ஜீல் என்று ஈரானியர்கள் பேர் வைத்திருக்கிறார்கள். எப்படி யானை படை ஒன்றுமில்லாமல் அந்த சிஜ்ஜீல் ஆக்கியதோ அதே போன்று இந்த இஸ்ரா இஸ்ரவேலர்களை, இந்த யூதர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கட்டும் என்கின்ற அடிப்படையில அந்த ஏவுகணைக்கு சிஜ்ஜீல் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த சிஜ்ஜீல் என்கின்ற ஏவுகணை தான் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மருத்துவமனையின் மீது தாக்கிய ஏவுகணை. கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாகவே மருத்துவமனைகளின் மீது தாக்குதல் நடைபெறக்கூடாது என்பது ஒட்டுமொத்தமாக போர் நியதிகளிலே ஒன்று. இப்பொழுது மருத்துவமனையின் மீது ஈரான் தாக்குதல் நடத்திவிட்டது என்று இஸ்ரேலுடைய பிரதமர் புலம்பிக் கொண்டிருக்கிறார், தவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதே இஸ்ரேலியர்கள் பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய அத்துணை மருத்துவமனைகளின் மீதும் அத்துணை நோயாளிகளின் மீதும் அத்துணை குழந்தைகளின் மீதும் தாக்குதலை நடத்திய போது எந்த விதமான செயலையும் சொல்லையும் உலகத்துல யாருமே சொல்லல. ஆனால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையின் மீது தாக்குதல் நடைபெற்று விட்டது என்று எல்லோரும் சேர்ந்து குதித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதற்கு ஈரான் மிக அழகாக பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் தாக்கியது மருத்துவமனை அல்ல, மருத்துவமனைக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிற இஸ்ரேலுடைய ராணுவ தளம் கீழே இருக்கிறது. மருத்துவமனை என்கின்ற பெயரால மேல மருத்துவமனையை பேருக்கு கட்டி வைத்துக் கொண்டு அதற்கு கீழே ராணுவ தளத்தை அமைத்திருக்கிறது இஸ்ரேல். அது எங்களுக்கு தெரிந்து நாங்கள் அதன் மீது தாக்குதல் தொடுத்தோமே தவிர மருத்துவமனைகள் மீது நாங்கள் தாக்குதல் தொடுக்கவில்லை. கணியத்திற்குரியவர்களே, இஸ்ரேலுடைய பிரதமர் பொதுமக்கள் இருக்கின்ற இடங்களிலே நீங்கள் ஈரான் தாக்குதல் நடத்துவது மிக கொடுமையானது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார். யார் எதை பற்றி பேசுவது? காசாவிலே இருக்கக்கூடிய, பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய அத்துணை பொதுமக்களின் மீதுதான் உங்களுடைய எல்லா குண்டுகளும் விழுந்தன. உங்களுடைய எல்லா ஏவுகணைகளும் பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய, காசாவிலே இருக்கக்கூடிய மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், பொதுமக்கள் இருக்கக்கூடிய அத்துணை இடங்களின் மீதும் விழுந்தன. அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு தெரியவில்லையா? மருத்துவமனைகள் மீது, பொதுமக்கள் இருக்கின்ற இடங்களின் மீது உங்களுக்கென்று வருகின்ற பொழுது இவ்வளவு வியாக்கியானங்கள், போர் நியதிகளை பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது இஸ்ரேலுக்கு? கணியத்திற்குரியவர்களே, ஈரான் நாடு என்பது ஷியா கொள்கை உள்ள ஒரு நாடு. பொதுவாக இப்படி ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, ஈரான் என்பது இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு நாடு, ஷியா கொள்கை என்பது இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு கொள்கை. அப்படிப்பட்ட உங்களுக்கு கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய ஈரான் நாட்டிற்கு நீங்கள் எப்படி சப்போர்ட் செய்யலாம்? ஈரான் இஸ்ரேலின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு எப்படி நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம் என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு இஸ்லாம் என்பதோ கொள்கை என்பதோ நாம் பார்க்கப்பட வேண்டியது அல்ல. எது நியாதம், எது அநீதம், எது நியாயம், எது அநியாயம், இவைகள் தான் பார்க்கப்பட வேண்டும். இஸ்ரேல் என்கின்ற அநீதம் நிறைந்த ஒரு நாட்டிற்கு கண்ணியத்திற்குரியவர்களே, யூதர்களை விட ஆக மோசமானவர்கள் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. அல்லாஹு தஆலா மிக கடுமையாக குர்ஆன் முழுவதுமாக அவர்களை சபிக்கிறான், அவர்களுடைய அத்துணை தீய விஷயங்களையும் சொல்லுகிறான். நபிமார்களை சராமாரியாக கொலை செய்தவர்கள் ஏறத்தாழ முன்னூறு நபிமார்களுக்கு மேலே கொலை செய்திருக்கிறார்கள். அத்துணை கொலையும் செய்துவிட்டு சாதாரணமாக வேலைக்கு சென்று விடுவார்கள். எந்த விதமான ஒரு பயமும் எந்த விதமான கில்ட்டியும் அவர்களிடத்தில் இருந்ததில்லை என்று ஹதீஸ் கூறுகிறது. அப்படிப்பட்ட ஆக மோசமான, ஆக அநீதம் நிறைந்த, நீதம் என்றால் என்னவென்றே தெரியாத, நியாயம் என்றால் என்னவென்றே தெரியாத இஸ்ரேலின் மீது தொடுக்கப்படுகின்ற போர், அவ்வளவுதான். அது யாராக இருந்தாலும் நாங்கள் ஆதரிப்போம். அது ஈரானாக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும். ஏனென்றால் யாரின் மீது? அநீதத்தின் மீது. இது நீதம், அது அநீதம், அவ்வளவுதானே தவிர இது இஸ்லாம், இது இஸ்லாம் அல்ல, இது கொள்கை, இது கொள்கை அல்ல என்பது அல்ல பார்க்கப்பட வேண்டியது. கண்ணியத்திற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, பலஸ்தீன் மக்களுடைய பெரும் பெரும் துஆக்கள், அநீதம் செய்யப்பட்ட, அநியாயமாக கொலை செய்யப்பட்ட பலஸ்தீன் மக்கள், பலஸ்தீன் குழந்தைகள், பலஸ்தீன் கர்ப்ப ஸ்திரீகள், பலஸ்தீன் தாய்மார்கள், பலஸ்தீன் இளைஞர்கள், அத்துணை பேர்களுடைய பத்துவாக்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இத்தகி தாவத்தல் மதுதூம், அநீதம் செய்யப்பட்டவர்களுடைய துவாவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஃபைன்ன பைனஹு வ பைனல்லாஹி ஃபைன்ன லைஸ பைனஹு வ பைனல்லாஹி ஹிஜாபுன், அதற்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில எந்த விதமான திரையும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்களே. அந்த அடிப்படையில அல்லாஹ் தஆலாவுடைய மிக பெரும் ஏற்பாடு இது. ஈரானின் மீது நீ குண்டு போட வேண்டும், ஈரான் உனக்கு சரியாக பாடம் புகட்ட வேண்டும் என்கின்ற அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இல்லை என்று சொன்னால் சும்மா இருந்த ஈரானின் மீது இஸ்ரேல் ஒரு குண்டை தூக்கி போடுமா? அதற்கு மிக பெரும் பதிலடியாக இருக்கின்ற அத்தனையும் நிலைகுலைய செய்து கொண்டிருக்கிறது ஈமான். கண்ணியத்திற்குரியவர்களே, இது ஈரான் நிலைகுலைய செய்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நீதம் நிலைக்க வேண்டும், அநீதம் அழிய வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய நடுநிலையாளர்களுடைய அத்தனை பேர்களுடைய நிலையுமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் பொது தளங்களிலே போய் பார்ப்பீர்களே ஆனால் யாரெல்லாம் நடுநிலையாக இருக்கிறார்களோ அவர்கள் போரை விரும்பவில்லை. யாருமே உலகத்துல போரை விரும்புறது இல்ல. ஏனென்றால் எல்லா பக்கமும் அழிவு நிச்சயம், அதன் மூலமாக எல்லா பக்கமும் இழப்பு நிச்சயம் அதன் மூலமாக. ஆனால் யாரின் மீது தாக்கப்படுகிறது? நீதம் அநீதம். இப்பொழுது இஸ்ரேல் என்கின்ற போர் குற்றவாளி என்று உலகம் முழுவதும் அறிவிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு சரியான பாடத்தை ஈரான் புகட்டி கொண்டிருக்கிறது என்பதுதான் எல்லாருடைய வாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நாம் இருக்கிறோம். அல்லாஹு தாலா இஸ்ரேலுக்கு சரியான பாடத்தை புகட்டி இனி அவர்கள் யாரின் மீதும் போர் தொடுக்காமல் இருப்பதற்கு ஈரானுடைய இந்த தாக்குதல் காரணமாக அமையட்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி சூரத்துல் ஃபீல் சொல்லப்படக்கூடிய அந்த யானை ஆண்டை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறந்த ஆண்டுக்கு யானை ஆண்டு என்று பெயர் வைத்திருந்தார்கள். எனவே சரியான அடையாளத்தோடு அவர்களிடத்திலே எந்த விதமான பெயரும் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய காலம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி ஆறு ஆண்டுகள் கழிந்திருந்தது. அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்துல அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யமன் தேசத்திலிருந்து ஒரு தபால் எழுதுகிறார்கள். அமீருல் மோமினின் அவர்களே, நீங்கள் அனுப்புகின்ற அரசாங்க தபால்களிலே எந்த விதமான தேதியும் குறிப்பிடப்படுவதில்லை. எனவே நீங்கள் அடுத்து அனுப்புகின்ற பொழுது ஆண்டு, தேதி, மாதம் இவைகளை குறிப்பிட்டு அனுப்புங்கள். கணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் வரை இது மாதிரியான தேவைகள் ஏற்படவில்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்திலும் இது மாதிரியான தேவைகள் ஏற்படவில்லை. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்திலே இஸ்லாம் பரந்து விரிந்த பொழுது வரலாறுகளை ஒழுங்குபடுத்துவதற்காக, வரலாறுகளை ஆவணப்படுத்துவதற்காக, அரசாங்க தேவைகளுக்காக ஒரு குறிப்பிட்ட ஆண்டினுடைய பெயர் தேவைப்படுகிறது. இப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவிடத்திலே ஒரு பிரச்சனை ஒன்று வருகிறது. அதுல ஒருவர் ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வந்து காண்பிக்கிறார். அந்த ஒப்பந்தத்திலே எனக்கு இன்ன மனிதர் இன்ன ஷாபான் மாதத்தினுடைய இறுதியிலே எனக்கு பணம் தர வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இப்ப குறிப்பிட்டபடி பணம் தரல. கண்ணியத்திற்குரியவர்களே, வந்து அந்த ஒப்பந்தத்தை படிச்சு பார்த்தா ஷாபான் மாதத்தினுடைய இறுதின்னு இருக்கு. போன வருடத்துடைய ஷாபான் மாதமா இந்த வருடத்துடைய ஷாபான் மாதமா அது குறிப்பிடப்படல. இப்ப இந்த ஆண்டு குறிப்பிடப்பட்டாதானே அதை நடைமுறைப்படுத்த முடியும். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இவைகள் அத்தனையும் கவனத்திலே கொண்டு இஸ்லாத்திற்கென்று ஒரு ஆண்டினுடைய அடையாளத்தை நியமிக்க வேண்டும் என்று தன்னுடைய சஹாபாக்களிடத்திலே ஆலோசனை செய்கிறார்கள். அப்படி ஆலோசனை செய்கின்ற பொழுது சிலர்கள் நபி ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை அடிப்படையாக
கொண்டு நாம் ஆண்டை கணக்கிடலாம்ங்கிறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிறப்பை அடிப்படையாக கொண்டு ஆண்டை கணக்கிடுவது கிறிஸ்துவர்களுடைய வழிமுறை. ஏனென்றால் கிபி கிமு, கிறிஸ்து பிறப்பதற்கு கிறிஸ்து பிறந்ததற்கு பின், கிறிஸ்து பிறப்பதற்கு முன் என்று அவர்கள்தான் பிறப்பை அடையாளப்படுத்துகிறார்கள். எனவே அவை வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறார்கள். நபிகளார் நபிப்பட்டம் கிடைத்த ஆண்டை நாம் அடையாளப்படுத்தலாமே என்று கேட்ட பொழுது அப்பொழுது நாமெல்லாம் வழிகேட்டில் இருந்தோம். ரசூலுல்லாஹ்வுக்கு நபி பட்டம் கிடைக்கும் போது நாம வழிகேட்டில் இருந்தோம். எனவே அவைகளை வருடா வருடம் ஞாபகப்படுத்தி கொண்டிருப்பது நமக்கு சங்கடத்தை தரும், வேண்டாம் என்று ஒதுக்கி விடுகிறார்கள். நபிகளாருடைய மரணத்தை கணக்கிடலாமே என்று சொன்ன பொழுது அது பெரும் சங்கடத்தையும் கஷ்டத்தையும் துக்கத்தையும் கவலையும் தருகின்ற ஒன்று. அதை வருடா வருடம் நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்க முடியாது. இப்பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் நபிகளாருடைய ஹிஜ்ரத்தை, மக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்ற இந்த ஹிஜ்ரத்தை அடிப்படையாக கொண்டு ஆண்டை கணக்கிடலாமே என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்பொழுதிலிருந்து ஹிஜ்ரத்தை அடிப்படையாக கொண்டு ஹிஜ்ரி ஆண்டுகள் என்பது உருவானது. இப்ப வருடத்துடைய பெயர் முடிவாகிவிட்டது.
மாதத்தில் எதை முதலாவதாக வைப்பது என்கின்ற ஆலோசனை நடைபெறுகிறது. சிலர் ரஜபை வைக்கலாம் என்றார்கள், சிலர் ரமலானை வைக்கலாம் என்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாம் முஹர்ரத்தை முதல் மாதமாக வைப்போம், காரணம் முஹர்ரம் மாதம் நான்கு புனிதமான மாதங்களிலே ஒன்று. அரபு நாட்டிலே ஏற்கனவே முஹர்ரம் மாதம் தான் முதல் மாதமாக இருந்தது. ஹஜ்ஜு முடிந்து எல்லோரும் வரக்கூடிய ஒரு மாதமாகவும் முஹர்ரமுடைய மாதம் இருக்கிறது. எனவே முஹர்ரம் மாதத்தை ஆண்டினுடைய முதல் மாதமாக வைக்கலாம் என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹிஜ்ரத் என்பது ரபியுல் அவ்வலிலே நடைபெற்றது. ஆனால் ஆண்டினுடைய துவக்கமாக முஹர்ரத்தை கணக்கு வைத்து கிபி அறுநூத்தி இருபத்தி இரண்டு ஜூலை பதினாறு ஹிஜ்ரி ஒன்று பிறை ஒன்று என்பதாக கணக்கிடப்பட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதனுடைய தொடர்ச்சியாக இதுவரை ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஹிஜ்ரத்து ஆரம்பித்து இதுவரை முடிந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நம்மை முன்னோக்கி வர இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டு நம்மை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாகவும், உலகம் முழுவதும் சமாதானம் நடைபெறக்கூடிய ஒரு ஆண்டாகவும், இஸ்லாத்திற்கு பெரும் வெற்றி தரக்கூடிய ஒரு ஆண்டாகவும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.